ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss ஒரு சொம்பு இப்போ தான் வெளியேறிச்சின்னு சந்தோஷப்பட்டோம் விஜய் வர்மா. அதுக்குள்ளே பெரிய ஒரு சொம்பு வந்து வீட்டுக்குள்ளே வந்து இறங்கியிருக்கு மக்களே. ஆமாம், இந்த ஒரு promo ஒன்றில் யார் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டோட டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன், மிக்சர் அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக அந்த ஒரு பர்சன் தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காரு மக்களே. ஸோ வந்ததுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்குள்ளே தான் உட்காந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. ஸோ ஒரு பக்கம் மணி, vishnu எல்லாம் இவங்கள வெளியே கொஞ்ச நேரம் உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள விடும்போது யாருனா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வராரு. ஸோ இங்கே வந்து அனன்யா, வினுஷா, Maya எல்லாம் அந்த முட்டைக்குள்ளே தான் உட்காந்து பேசியிருக்காங்க. இதில் தனித்து விடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு மணி, vishnu அண்ட் Dinesh, இது மூணுமே ஊர்க்கிழவிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எழுந்த உடனே முதல்ல ஹக் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயாவை. ஏ, இவனுக்கு மிச்சர் நீங்கள் பேர் வச்சது தவறே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது மக்களே. ரொம்ப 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 வேஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம சொல்லி தான் சரி தெரியல, இவன் Bigg Boss பார்த்தும் தெரியும்னா உயிர் தங்கச்சி தானே, அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் தானே. அவங்க தான் வந்து வாலண்டியராக சொல்லிட்டு போயிருக்காங்க என்ன நடந்ததுன்னு. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நீ திரும்ப வந்து Maya தான் எல்லாமே பண்ணா அப்படின்ற மாதிரியும், Maya இல்லைன்னா நான் இல்லைன்ற மாதிரியும் ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கே. உன்னைய நாங்கள் என்ன சொல்கிறது? இப்போ நீயா இதை சொல்கிறியா? வேணா போகும்போது வரைக்கும் ஒரு தாட்டோடு இருந்த, ரிட்டர்னில் வரும்போது இப்படி சொல்கிறேன்னா அப்போ சேனல் சைட்லேருந்து மாயாக்காக சொம்பு தூக்க சொன்னாங்களா அப்படின்ற கேள்வி. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் Maya கூட தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மணியையா வந்து நீ இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு என்னைய உசுப்பேத்தி உசுப்பேத்தி எனக்கு அப்படியே யோசனை போய் உங்ககிட்ட பேச, அதாவது லாஸ்ட்ல இவர் பேசாமல் போனதுக்கு காரணம் மணி இவரை பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருந்தானா. மனசாட்சே இல்லாமல் பேசுகிறான். இவன் தான் மணிக்கிட்ட போய் உட்காந்துருந்தான், தங்கச்சி இப்படி சொல்லிட்டு போயிருக்கான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். இப்போ Maya கிட்ட அப்படியே ட்விஸ்ட் பண்ணி இவன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறான். அதை தான் ஏற்றுக்கவே முடியல. இன்னொரு பக்கம் vishnu வும் மணியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு coolsuresh நான் அனுப்புனா மட்டும் தான் ஆள், மற்றபடி எவன் வந்தாலும் அங்கே தான் போய் உட்காந்துருப்பான், இங்கே எவனும் வரமாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அதை பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் அடித்தாலே விக்ரம் பேர் தான் வருதான், அப்புறம் எதுக்குடா நான் கப் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அது உண்மைதான், இல்லை நம்ம சொல்லலை. பட் இந்த இடத்துல இவன் Maya கிட்ட க்ளோஸ் ஆனவங்கிறக்காக இன்னொருத்தர் நேமை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறான் பாருங்க, அதுதான் ஏற்றுக்க முடியல. கடைசி வாரம் யாருமே இல்லாமல் அவர் மட்டும் தான் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நின்னுதுன்றது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி இப்படி சொல்லிட்டு போயிருக்கா, எங்கள் அம்மா இப்படி வந்து ரியாக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம். ஏதாவது இவங்க எல்லாமே எப்படி நினச்சிட்டாங்க, நம்மெல்லாம் பேசியிருக்க பார்த்து இவங்களே கணிச்சுக்கிட்டாங்க, நான் வந்து என்னை பிரெயின் வாஷ் பண்ணுறேன், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்ற மாதிரி. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வச்சாரு பாருங்க. ஐயோயோ, வேற லெவல் புரிதல்பா. இவன் பிக் பாஸே பார்க்கல, நல்லா ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணுன்ற மாதிரி வெளியே சுற்றிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை மைண்டுக்குள்ளே போட்டிருக்காங்க.
அந்த மாதிரி இது வெளியே வந்திருக்கு அப்படின்றது தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. எனிவே மாயாவுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்து archana வை புட் டவுன் பண்ணுறதுல சேனல் சைடில் பயங்கரமாக ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இந்த மிக்சரோட என்ட்ரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே.